நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
புதுச்சேரி இணையவழி காவல் நிலையத்தின் சார்பாக இன்று கடற்கரை காந்தி சிலை அருகில் நாடு முழுவதும் இணையவழி மோசடிக்காரர்களின் மோசடி வேலைகள் அதிகரித்து வருவதால் பொதுமக்களுக்கான இணையவழி மோசடிகளில் பொதுமக்கள் எப்படி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அதில் இணையவழி மோசடிக்காரர்களால் பொதுமக்கள் அதிகம் பாதிக்கப்படுகின்ற பணத்தை இழக்கின்ற டிஜிட்டல் அரெஸ்ட், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, போலி பங்குச்சந்தையில் முதலீடு செய்தல், கிரெடிட் கார்டு மோசடிகள், ஈஸி லோன் ஆப் சம்பந்தமாக பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவிகள் 450க்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு 50% கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் 100% வெற்றி உறுதி.
மேலும் விழிப்புணர்வு நோட்டீஸ் பொதுமக்களுக்கு வழங்கி அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தப்பட்டது. மேற்படி நிகழ்ச்சியை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாகன் சைத்தன்யா அவர்கள் துவக்கி வைக்க, காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் மற்றும் இணையவழி காவல் நிலைய ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி மற்றும் இணையவழி காவல் நிலைய ஊழியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். News 21 செய்திகளுக்காக புதுச்சேரி செய்தியாளர் முருகானந்தம்.